The great K F C festival புதிய gold burger meal flat two nine நைனில் சொக்க தங்கம் செய்கூலி இல்ல.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
This festive season, travel the world with Grand Royal Tours.
அப்போது செல்ஃப் கண்ட்ரோல் வேணும், ஒரு பிளானிங், திட்டமிடல் வேணும். முடிந்தால் நத்திங் is impossible, முடியாது என்பது கிடையாது. ஒரு சின்ன எறும்பு கூட தன்னுடைய ஒரு நாள் வாழக்கூடிய எறும்பு கூட அடுத்த சந்ததியினருக்காக தன்னுடைய சேமிப்பை செய்கிறது. நாம் ஏன் செய்ய முடியாது? கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை, ஆசையை கட்டுப்படுத்தணும். அப்போ மனசு சொல்கிறத செய்யக்கூடாது, நம்ம மைண்டு என்ன சொல்கிறதோ அதை செய்யணும். இதுக்கு ஒரு சைக்கலாஜிக்கல் எஃபெக்ட் இருக்குது. இதெல்லாம் செஞ்சாதான் நீங்கள் சேமிப்பு அப்படின்னாக்கா இப்படியெல்லாம் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் செய்யணும். கெயின் வித் பெயின், எல்லாத்துலேயுமே சிரமங்கள் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்?
அப்போ எப்படி சார்?
சேலரின்னு வந்த உடனே முதல்ல சேமிப்பு எடுத்து வச்சு பழகணும்.
முதல்ல ஃபஸ்ட்டு விஷயம் அதுதான்.
கண்டிப்பாக நீங்கள் செலவு போக சேமிப்புன்னு சொன்னால் சேமிக்க முடியாது, படவே
நம்மளுக்கு அந்த பழக்கம் தானே சார். முதல்ல எதுக்கெல்லாம் செலவோ அதெல்லாம் எடுத்துருவோம், அதுக்கப்புறம் மீதி இருந்தால் அது சேமிப்பு.
மீதி இருக்காது. முக்கியமான கட்டாய சேமிப்பு எவ்வளவு? எட்டாயிரம் ரூபாய். இந்த செலவெல்லாம் போக
நாற்பதாயிரம் ரூபாயில் எட்டாயிரம் ரூபாய் அவசியமாக சேமிப்பு.
கண்டிப்பாக பண்ணினால்தான் உங்களால் முடியும்.
ஆ எஸ், தேவைகளை வந்து சரியாக அணுகி எட்டாயிரம் ரூபாய் நம்ம சேமிப்பு கொண்டு வந்துட்டோம். இந்த எட்டாயிரம் ரூபாய் அப்படியே வச்சிடுறதா இல்லை என்ன பண்ணுறதுன்றது?
அப்படியே வைக்கக்கூடாது.
ஆ
ஏன்னு கேட்டோம்னா அப்படியே வச்சா அது மணி மணி மேக்ஸ் மணி வராது.
அப்படியே தான் இருக்கும். ஆ எஸ். ஆ
அப்போ மணி மேக்ஸ் மணினா அந்த முதலீடு வந்து உங்களுக்கு நம்பிக்கையானதாக இருக்கணும். அப்போ நம்பிக்கையான இடம் என்னன்னு நம்ம தான் தேர்வு செய்யணும். இப்போ எஸ்ஐபின்னு சொல்லுவோம், அதுக்கு மாதம் மூவாயிரம் ரூபாய். அந்த மாதம் மூவாயிரம் ரூபாய் எஸ்ஐபினா நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்லேயே போடணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். இல்லை அது ஒரு ஸ்டாக்லேயே போடணும்னு அவசியம் கிடையாது. நிறையா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நிறுவனங்கள் இருக்குது. அதே மாதிரி டைவர்சிஃபிகேஷன் பண்ணணும். வெறும் ஸ்டாக் ஓரியன்டாகவும் பண்ணக்கூடாது. ஸ்டாக் மார்க்கெட் கிராஷ் ஆச்சுன்னா நமக்கு வீக் ஆகிடும். அப்போ கோல்டு, அப்போ பாண்ட்ஸு. டோட்டலாக ஃபைவ் ஃபைவ் இயர்ஸில் அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் உங்களுடைய கையில் ஒரு முதிர்ச்சி அடைஞ்சு இருக்கக்கூடிய தொகைக்கு வாய்ப்பு இருக்குது.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று நம்மோடு financial planner Kovai Viswanathan sir இணைஞ்சிருக்காரு. இந்த நிதி மேலாண்மை குறித்த துறை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக அனுபவம் பெற்றவர். அவர்கிட்ட இருந்து இன்றைக்கி நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம் இல்லையா, பணத்தை பன்மடங்காக பெருக்கிறது எப்படி, சரியான வழியில் பெருக்கிறது எப்படி, இதுதான் அவசியமான விஷயமா இருக்குது. அது சம்மந்தமாக தான் நிறைய விஷயங்களை பேசுகிறதா இருக்கும். பேசலாம் சார். வணக்கம்.
வணக்கம் சார். Galatta voice நேயர்களுக்கு கோவை விஸ்வநாதனுடைய அன்பான வணக்கங்கள்.
உங்களை பார்த்ததில் பெரிய மகிழ்ச்சி சார். ஏன்னா ஒரு கால் நூற்றாண்டு அனுபவம் இருக்குது. இந்த நிதி மேலாண்மை குறித்து தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, நிறைய பேருக்கு அதை பற்றி பேசுகிறீங்க, சொல்கிறீங்க. அப்படிங்கும்போது முதல்ல இன்றைக்குமே நிறைய குடும்பங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு குறைந்த அளவு சம்பளத்தை வாங்குறாங்க, இல்லை ஒரு வருமானத்தை ஈட்டுறாங்க, அதை வந்து அன்றாடம் செலவு செய்கிறாங்க. அப்படிங்கும்போது கடன் வாங்கியும் செலவு செய்கிறாங்க. அப்போது சேமிப்புக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்ற ஒரு மனநிலையில் இருக்கும். அதை பற்றி நம்ம சிந்திக்க வேண்டியது இருக்குது. அப்போ எப்படி அந்த மாதிரியான குடும்பங்கள் வந்து சேமிப்பை முதல்ல சேர்க்கணும், நிதி மேலாண்மையை கவனிக்க வேண்டியதோட அவசியம் என்னன்றதுலேருந்தே நம்ம ஆரம்பிக்கலாம்.
வள்ளுவர் காட்டிய ஒரு குறள் வழி, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச குறள். இதில் ஒரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதில் துணைக்கால் சார்பு எழுத்து எதுவுமே கிடையாது, எங்கேயும் கால் கிடையாது. அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் யாரையும் நம்பி இருக்க வேண்டாம், நீங்களே வந்து கற்றறிந்து கற்றபடி நீங்கள் ந நடைமுறைப்படுத்துங்கள் அப்படிங்கிறதுக்கு பல ஆயிரங்களுக்கு வருஷங்களுக்கு முன்னாடியே நம்ம வள்ளுவர் பெருந்தகை அழகாக சொல்லியிருக்கார். இது ஒரு, அதனால் அனுபவமே ஆசான். என்னுடைய கடந்த காலத்தில் நான் சில சந்தித்த அனுபவங்கள், கசப்பான அனுபவங்கள், நான் பங்கு சந்தையில் முதலீடு, இந்த மாதிரி வேரியஸ் இதில் வந்து அனுபவத்தை கற்றுக்கொண்டேன். கவியரசு கண்ணதாசன் அனுபவத்திற்கு ஒரு கவிதையை எழுதியிருக்கார், அனுபவமே ஆசான். ஓகே. அதே நம்ம வாலிப கவிஞர் வாலி என்ன சொல்கிறாருன்னா, ஊக்கு விற்பவனும் தெற்கு விற்கலாம். அப்போது முயற்சிகள் செஞ்சு திட்டமிடல் கரெக்டாக இருந்தால் எல்லாமே சரியாக இருக்கும். ஓகே, இப்போது நான் ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்கிறேங்க. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால்னா, நிதி மேலாண்மை அப்படின்னா என்ன, நம்மளுடைய வரவு எவ்வளவு, செலவு திட்டமிடல், செலவுக்கு அப்புறம் உங்கள்கிட்ட கையிருப்பு என்ன. வெறும் கையிருப்புன்னு இருந்தால் மட்டும் பத்தாது. ஒரு வங்கியில் நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபாய் போட்டு வச்சிங்கன்னா அதுக்கு, அதுவும் எஸ்பிஐ அக்கௌண்ட்டில் போட்டு வச்சோன்னா ரெண்டு பர்சன்ட்டு மூணு பர்சன்ட். அதே ஒரு எஃப்டிஎல் போட்டு வச்சிட்டிங்கன்னா அதுக்கு ஒரு குரிய ஒரு ஆறு சதவீதம். அதே ஒரு ரெக்கரிங் டெபாசிட் பண்ணால் அதுக்கு தகுந்த வட்டி. இதெல்லாம் வந்து ஒரு நாமினல் இன்கம். இது ஒரு பக்கம். சரி, பணத்தை வச்சு பணம் பண்ணணும், அதுக்கு சில விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். இப்போது நான் இதில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு அறிவுரையாக நினச்சிக்க வேண்டாம், ஒரு வழிகாட்டலாக நினச்சிக்கோங்க. ஏன்னா என்னுடைய அனுபவத்துலையும் சரி, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலவரமும் வாங்குகிற சம்பளம், அன்றைக்கே என்எஸ் கிருஷ்ணன் பழைய காலத்துலேயே ஒரு பாட்டு பாடியிருந்தார். என்ன, கையில் வாங்குகிறேன் பையில் போடுறேன் காசு போன இடம் தெரியலன்ட்டு அந்த காலத்துலேயே ஒரு திரைப்பட பாடல் நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கும் நம்மளால் சாத்தியமான முடியும். அப்போது செல்ஃப் கண்ட்ரோல் வேணும், ஒரு பிளானிங் திட்டமிடல் வேணும். முடிந்தால் நத்திங் is impossible, முடியாது என்பது கிடையாது. ஒரு சின்ன எறும்பு கூட தன்னுடைய ஒரு நாள் வாழக்கூடிய எறும்பு கூட அடுத்த சந்ததியினருக்காக தன்னுடைய சேமிப்பை செய்கிறது. நாம் ஏன் செய்ய முடியாது? ஒன்றரை மில்லிகிராம் இருக்கக்கூடிய எறும்பு ரெண்டு கிராம் இருக்கக்கூடிய அரிசியை தூக்கிட்டு போய் வைக்கிறது. எதுக்காக வைக்கிறது? சேமிப்பு. ஸோ சேமிப்பு என்பது நம்ம வளர்த்தணும். இப்போது நான் ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் சொல்கிறேன். இப்போது இந்த சேமிப்பு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பலூனுடைய விலை ரெண்டு ரூபா. ஏன்னா அன்றைக்கி இருக்கக்கூடிய இன்ஃப்ளேஷன், இன்றைக்கி இருக்கக்கூடிய இன்ஃப்ளேஷன் பார்த்திங்கன்னா அதே பலூன் இருபது ரூபா. எதிர்வரும் காலத்தில் எப்படி இருக்கும்ன்ட்டு நம்ம சொல்ல முடியாது. நாட்டினுடைய சூழ்நிலை, அதனுடைய இன்ஃப்ளேஷன், அந்தந்த டேட்டாஸ் அப்பப்போ வெளியிடுறாங்க. நம்ம அதை பார்த்துக்கிட்டு நம்மளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடியதுக்கு என்ன வழியோ அதைத்தான் நம்ம செய்யணும். இன்றைக்கி ஜப்பான் போன்ற நாடுகள், வளர்ந்த நாடுகளில் இரண்டாம் உலகப் போரில் ஐயோ முடிஞ்சே போச்சுன்னு நினச்ச நாட்டுகள்லாம் இன்றைக்கி ஒரு வழக்கம் வச்சுருக்காங்க. நாம் டிஜிட்டலில் இன்றைக்கி நிறையா ஆப்ஸ் எல்லாம் இருக்குது வரவு செலவு மெயின்டைன் பண்ணுறதுக்கு. ஆனால் ஜப்பானில் இன்றைக்கி ஒரு வழக்கம் வச்சுருக்காங்க. அவங்க டைரியில் தினசரி செலவுகளை குறித்து வைக்கும் பழக்கம் உண்டு. அதுக்கு பேர் கைகோபோ சிஸ்டம்னு பேர். அந்த சிஸ்டத்தில் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அதனால் என்ன பலன், அப்போது தான் என்ன செலவு பண்ணியிருக்கோங்கிறது அந்த மாதம் முடிவில் தேவையா தேவையில்லையா, அடுத்த மாதத்தில் அதை எப்படி அவாய்ட் பண்ணலாம், அதை எப்படி குறைத்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்காங்க. அவங்களுக்கு தெரியாத டெக்னாலஜி இல்லை. அவங்க செல்லுலேயே ஒரு டெபிட் கிரெடிட் போட்டு கூட பண்ணலாம். ஏன்னா எழுதும் பழக்கம் இருந்தால் சேமிப்பு வழக்கம் கூடுவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டுன்ட்டு இன்றைக்கி ஜப்பானியர்களுடைய அவங்களுடைய அனுபவத்தை நாம் எடுத்துக்கிட்டால் நமக்கு நல்லாயிருக்கும். ஓகே,
ஜப்பானியர்கள் வந்து சொன்ன மாதிரி இக்கிகாயின்னு சொல்லி வாழ்வியல் முறையும் சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு பணத்தை எப்படி சேமிக்கணுன்றதுக்கான வரையறை என்ன, நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம் போல இருக்கு அவங்க கிட்ட இருந்து.
நம்ம என்ன பண்ணுறோம், கண்ணில் பட்டதெல்லாம் போய் வாங்குகிறோம். கண்ணோடு காண்பதெல்லாம் கண்களுக்கு சொந்தம் இல்லை. மனசு என்ன சொல்கிறதுங்கிறது செய்யக்கூடாது. அன்றைக்கே பாடல் என்ன சொன்னாங்க, கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை, ஆசையை கட்டுப்படுத்தணும். அப்போ மனசு சொல்கிறத செய்யக்கூடாது, நம்ம மைண்டு என்ன சொல்கிறதோ அதை செய்யணும். மனசுக்கும் மைண்டுக்கும் அடிக்கடி போராட்டம் நடக்கும்.
ம்.
இதெல்லாம் ஒரு வாழ்வியல் சித்தாந்தம். இதுக்கு ஒரு சைக்கலாஜிக்கல் எஃபெக்ட் இருக்குது. இதெல்லாம் செஞ்சால் தான் நீங்கள் சேமிப்பு அப்படின்னாக்கா இப்படியெல்லாம் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் செய்யணும். ஸோ கெயின் வித் பெயின், எல்லாத்துலேயுமே சிரமங்கள் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்?
அப்போ எப்படி சார் நம்ம ஒரு ஒரு தோராயமாக ஒரு மதிப்பீடு எடுத்துக்கலாம். அந்த இப்போ ஒரு குடும்பத்துக்கு இவ்வளோதான் வருமானம் இருக்குன்னா அது எப்படி சரிவாக பங்கணும், அதில் எப்படி சேமிப்பாக உருவாக்கணும்?
சரியான கேள்வி. எனக்கு தெரிந்த விஷயத்த சொல்கிறேன். இப்போது ஒரு சேமிப்பு நூறுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதா ஒரு that is சேமிப்பில் ஒருத்தர் நூறுன்னு வச்சுட்டிங்கன்னா அதில் ஐம்பது சதவீதம் குடும்ப செலவு. ஸோ முப்பது சதவீதம் அல்லது இருபது சதவீதம் தன்னுடைய சேமிப்பு மற்றும் முதலீடாக இருக்கணும். மீதி என்டர்டெயின்மெண்ட். ஏன்னா இன்றைக்கி இயந்திரமயமான உலகத்தில் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸெல்லாம் இருக்கும், எல்லாமே போராட்டமாக தான் இருக்குது.
இந்த மாதிரி காலத்தில் நமக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் வேணும். அதுக்கு ஒரு பகுதி வச்சுக்கோங்க. சேலரின்னு வந்த உடனே முதல்ல சேமிப்பு எடுத்து வச்சு பழகணும்.
முதல்ல ஃபஸ்ட்டு விஷயம் அது.
கண்டிப்பாக நீங்கள் செலவு போக சேமிப்புன்னு சொன்னால் சேமிக்க முடியாது, படவே கூடாது,
நம்மளுக்கு அந்த பழக்கம் தானே சார். முதல்ல எதுக்கெல்லாம் செலவோ அதெல்லாம் எடுத்துருவோம், அதுக்கப்புறம் மீதி இருந்தால் அது சேமிப்பு.
மீதி இருக்காது.
சரி.
நமக்கு ஏன் இருக்காதுன்னு கேட்டேன்னா, நம்ம தான் இப்போ எல்லாமே உங்களுக்கு மொபைலில் எல்லாமே வந்துடுது, ஆன்லைனில் பண்ணுறோம். இது தேவையான யோஜனை பண்ணுறதில்ல. பக்கத்து வீட்டில் ஒரு பொருள் வாங்கினா ஏன் நாம் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து என்ன கேட்டேன்னா நமக்கு ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் இல்லை, தேவையா தேவையில்லையான்னு யூஸ் பண்ணுவோம். ஒரு விலை மதிப்பான பொருட்கள் வாங்குற போது மினிமம் ஒரு one or two days think பண்ணுங்க. அப்போ திங்க் பண்ணி இது வேணுமா வேண்டாமா சேர்ந்து கூட அது போஸ்ட்போன் ஆகும். அப்புறம் போஸ்ட்போனுக்கப்புறம் நமக்கு தேவையில்லைன்னு அது ட்ராப் ஆகும். பார்த்த உடனே முடிவு எடுக்கக்கூடாது, பட்ஜெட் போட்டு செலவு பண்ணணும். இப்போது நான் ஒரு சின்னதாக ஒரு உதாரணத்துக்காக இந்த கணக்கு சொல்கிறேன். இப்போது ஒரு நபர் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு, கணவன் மனைவி ஒரு குழந்தை. அப்போது அவங்க சேவிங்ஸு எப்படி பண்ணணும், எப்படி பண்ணினால் அவங்களுடைய செலவு போக ஒரு திட்டமிடலுக்கு இது ஒரு கணக்கீடு முறையாக சொல்கிறேன். இதெல்லாம் முன்ன பின்ன உங்களுக்கு சேலரிக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய செலவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றி அமைச்சிக்கலாம். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். இப்போது வருமானத்துக்கு சரியான விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி. இப்போது ஃபிஃப்டி பர்சன்ட்டு அத்தியாவசிய செலவுகள், அப்போ முப்பது குடும்பம் மற்றும் வாழ்க்கை தேவைகள், மீதி இருபது கட்டாய சேமிப்பு இருக்கணும். அப்போ அந்த கட்டாய சேமிப்பு இருந்தால்தான் அந்த சேமிப்போடு வச்சுக்கூடாது.
ம்.
அது ஒரு பாட்டில்லையோ டப்பாலேயோ போட்டு வச்சா அப்படியே தான் இருக்கும், வளராது.
ஆ. ஆமாம். ஆ.
நம்ம ஸ்கூல் நாளில் கூட பார்த்தோமே, மயில் வச்சா நோட் புக்கு மயில் வளரும், மயில் எப்படி சார் வளரும், அது மாதிரி அப்படியே இருக்கும். ஒரு நம்பிக்கை, குட்டியெல்லாம் போடாது மயில்.
மயிலிறகு குட்டி போடும் தானே.
அதனால் அந்த மாதிரி பார்க்குற போது அப்போ மாதாந்திர செலவுக்கு போக நாற்பதாயிரம் ரூபாய்க்கு அத்தியாவசிய செலவுகள் இருபது இருபதாயிரம். அப்போ வந்து அது ஃபிஃப்டி பர்சன்ட் போயிடுறது. அப்போ செலவு தொகை என்னென்னு ஒரு தோராயமாக இருக்குது.
Yes.
இப்போ ஒரு வீட்டு வாடகைன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதிமூணாயிரம் ரூபாய். அப்போது உணவு, கிராசரி, இந்த பால், மளிகை சாமானம், ஹஸ்பண்ட் இந்த ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய். ஒரு மாதம் கரண்ட்டு பில், ஒரு மாதம் கேஸ், ஆல்டர்னேட்டிவ் தானே வருது. அப்போ ஒரு கேஸ் சிலிண்டர் வேணால் ஐம்பது நாளைக்கு யூஸ் பண்ணுறோம். அப்போ ரெண்டு மாதம் இருக்குது கரண்ட்டு பில்லு, அது பார்க்குற போது அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய். ட்ராவல்ஸ் எங்கேயாவது அங்கங்கே போகிறது ட்ராவல்ஸ்க்கு ஒரு எட்நூறுரூபா வச்சுக்கோங்க. அப்புறம் மருத்துவம் மற்றும் சின்ன அவசர செலவுக்கு ஒரு இரநூறு டு முந்நூறு. அப்போ மொத்தம் உங்களுக்கு எவ்வளோ செலவு? இருபதாயிரரூபா வந்துடுறது. குழந்தை வந்து அரசு பள்ளிக்கூடத்தில் படித்தா இந்த செலவுலேயும் ஒன்று சேமிப்பு பண்ணலாம்.
Okay.
ஒரு மெட்ரிகுலேஷனில் படிச்சனாக்கா அதுக்கு நான் ஐடியா சொல்கிறேன்.
Okay okay.
அப்போ வந்து இது ரைட்டு. அப்போ குடும்ப வாழ்க்கை, ஃபேமிலி எக்ஸ்பென்சஸ், அது நம்ம தேர்ட்டி பர்சன்ட் சொல்லியிருக்கோம் இல்லையா? அந்த தேர்ட்டி பர்சன்ட்டுக்கு குழந்தை தேவைகள், புஸ்தகம் உட்பட இந்த மாதிரி சமாச்சாரத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா. குடும்ப சாப்பாடு மற்றும் வெளியில் போகிறதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்.
மொபைலு, டிடிஹெச்னு அதெல்லாம் குறைக்கவே இல்லை. அதெல்லாம் நமக்கு இன்றைக்கி அன்றாட வாழ்க்கையில் நம்ம கூட இருக்கிறது. அதெல்லாம் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு.
ஒரு அத்தியாவசியம் ஆயிடுச்சு.
ஆமாங்க, அதுக்கெல்லாம் ஒரு கண்டிப்பாக மொபைல் மொபைல் இல்லைன்னா ஒரு வேலையும் கிடையாது.
மொபைல்லாம் அத்தியாவசியம்.
கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது அந்த காலத்து பழமொழி.
ஓ,
செல்லு இல்லாத வீட்டில் குடியிருக்க வேண்டாம் என்பது இந்த காலத்து பழமொழி. செல்லு இல்லைன்னா நம்மளால ஜீவிக்க முடியும் இல்லை.
செல்லு இல்லாட்டி மனிதரே இல்லைன்றவாங்க.
நம்ம உடம்புல எப்படி ஒரு செல்லு இருக்கோ அது மாதிரி நம்ம கூட செல்லு இருந்தே ஆகணும். சாரி, மொபைல் டிடிஹெச் இதுக்கெல்லாம் ஒரு ஆயிரம் ரூபாய். அப்போது ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஒரு மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு உடைக்காக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ ஒரு தீபாவளிங்கிற போது ஒரு செலவு, ஒரு ஆடி பண்டிகைங்கிற போது செலவுக்கு இது மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்கீடு பண்ணால் தானே முடியும். அட் அ டயத்தில் போய் நம்ம பத்தாயிரம் ரூபாய்க்கு செலவு பண்ண முடியாது. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக small drops comes to an ஓஷனுங்கிற மாதிரி சின்ன சின்ன தொகையாக எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி செய்கிறதுக்கு ரைட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறு. இப்போ வீட்டு தேவைகள், உறவு செலவுகள், ஒரு நல்லது எடுத்துக்கு போகிறோம், ஒரு மொய் வைக்கிறோம், ஏதோ ஒரு செலவுக்கு போகிறோம் அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு மூவாயிரரூவா. மற்ற சிறு செலவுகள் மூவாயிரம் ரூபாய்.
ஆ,
ஓகே. அடுத்தது முக்கியமான கட்டாய சேமிப்பு எவ்வளவு? எட்டாயிரம் ரூபாய். இந்த செலவெல்லாம் போக எட்டாயிரம் ரூபாய்
நாற்பதாயிரம் ரூபாயில் எட்டாயிரம் ரூபாய் அவசியமாக சேமிப்பு.
கண்டிப்பாக பண்ணினால்தான் உங்களால் முடியும்.
ஆ, எஸ்.
அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டேன்னா, முன்னாடி சொன்ன மாதிரி எழுதும் வழக்கம் வச்சுக்கணும், செலவை குறைச்சிக்கணும், மனசில் இருக்கக்கூடிய தேவையானதை செய்யணும், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு செய்யுங்க, அதெல்லாம் நான் குறுக்க வரல.
ஆ, அதுதான். ஆ ஆ
இது மாதிரிலாம் செஞ்சாக்கா ஓரளவுக்கு பணம் சேமிக்கிறதுக்கு வழியாக இருக்கும்.
ஸோ இப்போ இந்த எட்டாயிரம் ரூபாய் நீங்கள் சொன்ன மாதிரி தேவைகளை வந்து சரியாக அணுகி எட்டாயிரம் ரூபாய் நம்ம சேமிப்பு கொண்டு வந்துட்டோம். இந்த எட்டாயிரம் ரூபாய் அப்படியே வச்சிடுறதா இல்லை என்ன பண்ணுறதுன்றது?
அப்படியே வைக்கக்கூடாது.
ஆ,
ஏன்னு கேட்டேன்னா அப்படியே வச்சா அது மணி மணி மேக்ஸ் மணி வராது.
அப்படியே தான் இருக்கும். ஆ, எஸ். ஆ
அப்போ மணி மேக்ஸ் மணினா அந்த முதலீடு வந்து உங்களுக்கு நம்பிக்கையானதாக இருக்கணும். அப்போ நம்பிக்கையான இடம் என்னன்னு நம்ம தான் தேர்வு செய்யணும். அதுக்கு எங்களை மாதிரி அட்வைசர்ஸு இந்த மாதிரி உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் போடுறீங்களோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ் போடுறீங்களோ எவ்வளோ நிறையா விஷயங்கள் இருக்குது. இது மட்டும் போடக்கூடாது. இன்னும் அதுக்கும் சில புள்ளி விவரங்கள், இந்த எட்டாயிரம் ரூபாய் எப்படி பண்ணணுன்ட்டு ஒரு பிரேக்கப் தரேன், அது உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும்.
ஆ ஓகே. எஸ், அது சொல்லுங்கள். ஏன்னா இப்போ எட்டாயிரம் ரூபாய் தான் என்னால் சேமிக்க முடியும் மாதம்னா அதை எப்படி சேமிக்கலாம், அதை எப்படி பன்மடங்காக மாற்றுறதுன்றது தான்.
இப்போது எஸ்ஐபின்னு சொல்லுவோம். அதுக்கு மாதம் மூவாயிரம் ரூபாய். அந்த மாதம் மூவாயிரம் ரூபாய் எஸ்ஐபினா நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்லேயே போடணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். இல்லை அது ஒரு ஸ்டாக்லேயே போடணும்னு அவசியம் கிடையாது. நிறையா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நிறுவனங்கள் இருக்குது. அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸு அட்வைசர்ஸ் இருப்பாங்க, அந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், அந்த டீலர்ஸு, ஆத்தரைஸ்டு டீலர்ஸ் இருப்பாங்க இல்லையா? ஐயா நான் மாதம் ஒரு மூவாயிரரூவா போடணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு ஒரு வழியை காட்டுங்க அப்படி சொன்னால் அவங்க நல்லா இப்போ என்ன ஃபண்டு இருக்குது சேஃப்டியாக, அந்த ஃபண்டு எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கனாக்கா டைவர்சிஃபைடாக இருக்கணும், அல்லது ஃப்ளெக்ஸி கேப் மாதிரி இருக்கணும். Large cap, mid cap, small cap கலந்து செய்யக்கூடிய மாதிரி அதுக்கெல்லாம் இருக்குது. நான் எதையும் குறிப்பிட்ட மாதிரி சொல்லக்கூடாதுன்னு சில விதிமுறைகள் இருக்கிறதுனால ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை, இருக்குது.
Okay, yes, okay okay.
அப்போ நீங்கள் அதை உங்களை அப்ரோச் பண்ணினாக்கா அவங்க உங்களுக்கு கைடு பண்ணுவாங்க, சரி இந்த ஃபண்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி டைவர்சிஃபிகேஷன் பண்ணணும். வெறும் ஸ்டாக் ஓரியன்டாகவும் பண்ணக்கூடாது. ஸ்டாக் மார்க்கெட் கிராஷ் ஆச்சுன்னா நமக்கு வீக் ஆகிடும். அப்போ கோல்டு, அப்போ பாண்ட்ஸு, அதுக்கு பேர் ஜெனரிக் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க, அல்லது கான்ட்ரா ஃபண்டு, டைவர்சிஃபைடுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நீங்கள் மாதம் ஒரு மூவாயிரம் ரூபாயை பண்ணிடணும். ஓகேவா?
அப்போ வந்து பத்து பதினஞ்சு ஆண்டில் minimum ten to fifteen years உங்கள் குழந்தை ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறதுன்னு கேட்டால்னா அந்த பொண்ணு பெரியார் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தில் உங்களுக்கு கணிசமான தொகை வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, அப்பா அம்மா பேரில் பிபிஎஃப் பண்ணணும். பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னு சொல்கிறாங்கல்ல, அது பண்ணணும். அந்த பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டு அரசு பாதுகாப்பு, வட்டி, இது மாதிரி நமக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதில் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா போடணும்.
பிபிஎஃப்ன்றது எவ்வளோ பர்சன்டேஜ் வரைக்கும்?
அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா போடணும்.
ஓகே. ஆ.
ஏற்கனவே மூவாயிரரூவா சொல்லியாச்சு, இது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா, நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு உங்களுக்கு கணக்கு சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டீங்கன்னு கேட்டிங்கனாக்கா ரெக்கரிங் டெபாசிட் ஆர்டி பாதுகாப்பானது உங்களுக்கு. ஏதோ ஒரு நேஷனலைஸ் பேங்கோ அல்லது ஷெட்யூல் பேங்கோ எது உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்கோ அங்கேயே கேட்டேன்னாக்கா ஒரு நாமினல் இன்ட்ரெஸ்ட் வரும். அது ஒரு ரெண்டாயிரரூவா போடுங்க. அது ஒன்று ஒரு வருஷம் அல்லது ரெண்டு வருஷம் போடுங்க. மறுபடியும் மெச்சூரிட்டி ஆகணும்னு ரெனியூல் பண்ணணும். அப்போ குறுகிய சேமிப்பாக இருக்கிற போது இது ஒன்று. அப்போ எமர்ஜென்சி ஃபண்டுன்னு ஒரு ஆயிரரூவா எடுத்து வச்சுக்கணும் மாதம் மாதம்.
அது வந்து கையில் வச்சு ஓகே.
கையில் எப்பவுமே லிக்விட் ஃபண்டு இருக்கணும்.
ஆ.
திடீர்னு ஏதோ ஒரு அவசரத்துக்கு வேணும்னா அது மாதிரி செய்கிறதுக்கு வேணும்.
எஸ்.
ஒரு மருத்துவ செலவு வருது, வேறு எங்கேயாவது ஒரு அவசரத்துக்கு போகணும் அப்படின்னு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் டேர்ம் இன்சூரன்ஸு ரொம்ப முக்கியம். அதுக்கு மாதத்துக்கு ஐநூறு டு எழுநூறு வச்சுக்கோங்க. அந்த டேர்ம் இன்சூரன்ஸு உங்களுக்கு நிறையா ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அந்த டீலர்ஸோ அந்த டிஸ்ட்ரிபியூட்டரோ கேட்டால்னா டேர்ம் இன்சூரன்ஸுங்கிறது மனிதன் வாழ்க்கைக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பாதுகாப்பு. மனுஷனுக்கு வாழ்க்கையில் டேர்ம் இன்சூரன்ஸ் முக்கியம், ஹெல்த் இன்சூரன்ஸ் முக்கியம், ஜென்ரல் இன்சூரன்ஸ் முக்கியம். டேர்ம் இன்சூரன்ஸ்னால் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் எந்த நிகழ்ச்சி வேணாலும், ஒரு பேண்டமிக்கே வந்தது, எத்தனையோ பேர் வந்து எதிர்பாராதவங்கெல்லாம் நம்மளை விட்டு போயிருக்காங்க. அந்த ஃபேமிலி நடுத்தருவில் நிற்காமல் ஒரு சூழ்நிலைக்கு நல்ல ஒரு பிரயோஜனமாக இருக்கிறதுக்கு அப்போ தான் டேர்ம் இன்சூரன்ஸு போயிருக்கும். அப்போ அந்த டேர்ம் இன்சூரன்ஸுங்கிறது பலன் கொடுக்குற போது அந்த சம்பாதிக்கக்கூடிய நபருக்கு ஏதாவது அசம்பாவிதம் ஆகிவிட்டால் அவர் வாங்கியிருக்கிற கடன் மற்றும் சில சிரமங்களுக்கு ஒரு லம்பான அமௌண்ட்டு அவங்க செட்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் டேர்ம் இன்சூரன்ஸு முக்கியம். ஹெல்த் இன்சூரன்ஸு இன்றைக்கி விற்கிற விலைவாசி மற்றும் மருத்துவ செலவு எதிர்பாராமல் யாருக்கும் எந்த டயத்தில் உடம்பு சரியில்லைன்னா அதில் ஒரு பகுதியை ஹெல்த் இன்சூரன்ஸு போடுங்க. இல்லை கார் வச்சுருக்கோம், பைக் வச்சுருக்கோன்னா வாங்கினா உடனே என்ன பண்ணுறோம், இன்சூரன்ஸ் பண்ணுறோமா இல்லையா? அது நான் ரீஃபண்டபுள் தான், எதுவுமே நான் ரீஃபண்டபுள். ஆனால் ஒன்றே ஒன்று லைஃப் இன்சூரன்ஸ் மட்டும் கவரேஜ். இது ரெண்டுக்கும் அந்தந்த வருஷம் ஆச்சுனாக்கா கிடையாது. ஒன்ஸு நம்ம ரெமிட்டன்ஸ் வரி ஏதாவது பிரச்சனைகள்னால் தான் அதுக்கு பலன். அது மாதிரி அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு ஒரு நல்ல ஒரு சிரமம் இல்லாட்டா ஒரு ரெண்டாயிரம் ரூபா, இப்போது அவசர ஃபண்டுக்கு ஆயிரரூபா. இதெல்லாம் சேமித்து வச்சுட்டிங்கனாக்கா டோட்டலாக என்ன அஞ்சு டு ஆறு வருஷத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எந்த தடையும் இல்லாமல் தொடர்ந்து சேமிக்கணும்.
இப்போ எட்டாயிரம் ரூபான்றது அஞ்சு வருஷம் தொடர்ச்சியாக மாதம் மாதம் நம்ம சேவிங்.
சேமி தொடர்ந்து மினிமம் ஃபைவ் இயர்ஸ் சேமிக்கும்.
ஆ.
சேமிச்சிட்டிங்கன்னா அதுக்கு ஒரு சின்ன கணக்கு சொல்கிறேன். எஸ்ஐபி நீங்கள் இப்போ பிரேக்கப் தரேன்.
ஓகே.
எஸ்ஐபி மூவாயிரம், அஞ்சு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு புள்ளி அஞ்சுலேருந்து ரெண்டு புள்ளி எட்டு லட்சம்.
ஓகே. ஓகே.
அடுத்தது பிபிஎஃப்.
ஆ.
பிபிஎஃப் ஆயிரத்தி ஐநூறு வீதம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு லட்சம். அடுத்தது ஆர்டி ரெண்டாயிரம், அஞ்சு வருஷத்தில் ஒரு தோராயமாக, இப்போ சொல்கிறதெல்லாம் ஒரு தோராயமாக ஒன்று புள்ளி முப்பத்தஞ்சு லட்சம் வந்துடுது.
ஓகே. ஓகே. ஆ.
எமர்ஜென்சி ஃபண்டு ஐந்து ஆண்டுகளுக்கு அறுபதாயிரம் ரூபா, அதுவும் ப்ரிசர்வ் இருக்குது. எந்த டயத்தில் ஒரு ஜாப் செக்யூரிட்டி இருக்காது, ப்ரைவேட்டில் இருக்கிற போது ஏதோ ஒரு சூழ்நிலையில் அப்போ நமக்கு வந்து எமர்ஜென்சி ஃபண்டு வேணும். இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா டோட்டலாக ஃபைவ் ஃபைவ் இயர்ஸில் அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் உங்களுடைய கையில் ஒரு முதிர்ச்சி அடைஞ்சு இருக்கக்கூடிய தொகைக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே. அப்போ நம்ம சேவிங் எவ்வளோவா இருந்தது, எவ்வளோ இன் இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து எவ்வளோ பலன்?
அதை தான் இப்போ சொல்கிறோம்.
ஓகே.
அப்போ நீங்கள் வந்து அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் உங்களுக்கு சேமிப்பு உங்கள் வருமானத்தில் மிகச்சரியான அளவுங்கிறதுக்காக இதெல்லாம் செய்கிறோம். அப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு மணி மேக்ஸ் மணி காம்பவுண்டிங்காக தானே போடுறோம். இப்போ நீங்கள் பிபிஎஃப்னா அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும், ஆர்டினா அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும், எஸ்ஐபியில் போட்டிங்கனாக்கா அதுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, அல்லது அதுவும் சில டிவிடெண்ட் ஸ்டாக்ஸ்லாம் இருக்குது, அதுலேயும் பண்ணலாம்.
ஓகே. ம்.
இப்போ டிவிடெண்ட் ஸ்டாக்ஸ்னால் இல்லை சார் நான் ஒரு குறிப்பிட்ட ஸ்டாக்ஸ் வாங்குகிறேன், அதில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்டாக்ஸ்லாம் இருக்குது, அது கவர்மெண்ட் ஓரியன்ட் மோனோபாலி ஸ்டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஸ்டாக்ஸில் ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவாய்க்கு நல்லா மோனோபாலி கவர்மெண்ட் ஓரியன்டாக இருக்கணும். அது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், நான் இது ஒன்றும் ப்ரொமோட் பண்ணல. இப்போ ஐஓசி இருக்குது, கோல் இந்தியா இருக்குது, ஹெச்ஐஎல் இருக்குது.
ஆ. ம்.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு அரசு சார்ந்த நிறுவனங்கள். பங்குகள் விலை ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். அப்போ நீங்கள் எஸ்ஐபின்னு பண்ணும்போது அதுக்கு தகுந்த உங்களுக்கு யூனிட்ஸ் கிடைக்கும். அப்போ தோராயமாக பார்க்குற போது ஆவரேஜ் வரும். அதுக்கெல்லாம் டிவிடெண்ட் வேறு உங்களுக்கு அடிஷ்னல் இன்கம். எப்படி ஒரு சீட்டு போட்டால் கசுறு கமிஷன் இதெல்லாம் சொல்கிறாங்களோ அது மாதிரி அது ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம். இது மாதிரி பண்ணலாம். எஸ்ஐபின்னா அதுலேயே பண்ணணும் இல்லை, வேரியஸ் கேட்டகரிஸ் இருக்குது. இல்லை எனக்கு இதெல்லாம் தெரியாது சார், நான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கொடுக்குறேன்னா நல்ல டீலர்ஷிப் போட்டேன்னா எனக்கு மாதம் நான் ரெண்டாயிரரூவா போடுறேன்னா அதுக்கு தகுந்த ஃபண்ட்ஸு சொல்லுவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணலாம். இந்த மாதிரியெல்லாம் சிறுக சிறுக சேமித்து பண்ணினால்தான் நம்ம மாதிரி நடுத்தரம் மற்றும் எளிய முறையில் ஈஸியாக சேமிப்புங்கிறது வரும். கூடுமான வரையிலையும் இந்த ஆன்லைனில் கண்ணில் பார்த்ததெல்லாம் வாங்குறத குறைச்சிக்கணும். வாங்க வேண்டாம்னு நான் சொல்லலை. அப்படி வாங்கிறதுக்கு முன்னால் எது அப்படின்னு ஒரு கம்பேரிட்டிவாக பண்ணி வாங்கினாக்கா நமக்கு ஒரு வித்தியாசம் தெரியும்.
நிச்சயமா சார், ரொம்ப நன்றி. ஏன்னா சேமிப்பு ஏன் அவசியம், எப்படி சேமிக்க முடியும், ஒரு சின்ன அமௌண்ட்டை எப்படி பல்வேறு விதங்களில் சேமிக்க முடியும்னு சொல்லியிருக்கீங்க. நிச்சயமாக அது ஒரு புரிதலை உண்டு செய்யும் நம்புகிறோம். இன்னும் தொடர்ந்து நிறைய விஷயங்களை நம்ம பேசலாம் சார். நன்றி.
வாய்ப்பு கொடுத்த Galatta voice நிறுவனத்துக்கு நன்றி.
The great K F C festival புதிய gold burger meal flat two nine நைனில் சொக்க தங்கம் செய்கூலி இல்ல.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
This festive season, travel the world with Grand Royal Tours.